Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் என்னென்னா அருமையான ஒரு ஓமப்பொடி தான். பத்து நிமிஷத்துலேயே பண்ணி முடிச்சிடலாம். கரெக்டாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் பண்ணி பாருங்கள். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது நாம் கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இந்த பவுலில் வந்து ஒரு கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். கடலை மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கடலை மாவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப பழகுனதெல்லாம் சேர்த்தா நம்ம ஸ்நாக்ஸ் நல்லா இருக்காது. ஒரு கால் கப்பு அரிசி மாவு, நம்ம இடியப்பத்துக்கெல்லாம் வாங்குவோமே அந்த அரிசி மாவு தான், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் பட்டர் சேர்க்கலாம். பட்டரை வந்து உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லை இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம ஆயில், சூடான ஆயில் நம்ம வந்து இது பண்ணுறதுக்காக ஆயில் சூடு பண்ணுவோமே, அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். இதுக்காக கொஞ்சம் ஓமம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஓமம் நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அது நல்லா பிசைஞ்சிட்டு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி இது கூட நம்ம சேர்ப்போம். ஓமப்பொடிங்கிறதுனால ஓமத்தோட அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்கணும். இதை வந்து உங்களுக்கு ஓமத்தை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு அதையும் தண்ணியில் கரைச்சி உங்களுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இவ்வளோ கொஞ்சம் தானே இருக்குது, அதனால் அப்படி பண்ணலை. இப்போ வந்து இதை ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணியை இதில் சேர்த்துட்றேன். போதுமானது. எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன் பாருங்கள். இனி வந்து நாம் இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். இதில் வந்து மிளகாத்தூள் வந்து முந்தி நிற்கக்கூடாது, நல்லா இருக்காது. கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ வந்து மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். நம்ம மாவு கொஞ்சம் தான் எடுத்துருக்குறோம், அதனால இந்த பொடி எல்லாமே கொஞ்சம் தான் சேர்க்கணும். தேவைக்கு உப்பு பார்த்துட்டு வேணால் அப்புறமா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா அந்த பட்டரெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த பட்டர் நீங்கள் சேர்க்கலைன்னா இந்த டைமில் நீங்கள் வந்து இந்த சூடான எண்ணெய் நம்ம முறுக்குக்கெல்லாம் சேர்த்தோமே அந்த மாதிரி நம்ம இந்த ஓமப்பொடி பண்ணுறதுக்காக எண்ணெய் சூடு பண்ணியிருப்போமே அந்த எண்ணெயை கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா கூட போதும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் மாவை பிசைஞ்சிடணும். சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க.
இது வந்து எல்லாருக்குமே சாப்பிட பிடிக்கும். சின்ன குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், அதே மாதிரி வயசானவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்ல அருமையாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு மென்று சாப்பிட்றதுக்கெல்லாம் கஷ்டம் இல்லை, வயசானவங்களுக்கானாலும் குழந்தைகளுக்கானாலும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே சின்ன ஹோலாக உள்ளதில் தான் இந்த வந்து ஓம்பொடி நம்ம வந்து பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தேவைக்கு தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சு இது ரெஸ்ட் பண்ண வைக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, உடனே நம்ம பண்ணிட வேண்டியதுதான். மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. சால்ட் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். சால்ட்டு தேவைக்கு இல்லைனாலும் நல்லா இருக்காது. சால்ட் எல்லா இடமும் படும்படியாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இனி வந்து நாம் இந்த மோ ஓம்பொடி புழியறதுக்கு இந்த இடியாப்பம் மேக்கர் இருக்குது. இதில் வந்து சின்ன ஹோல், அதாவது நம்ம இடியாப்பம் பண்ணுவோமே அந்த ஹோலில் வச்சு தான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து மாவை நிரப்பிட்டு பண்ணிட வேண்டியது தான். இதுக்குள்ளே வேணால் நீங்கள் கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணால் சீக்கிரமாக விழும் மாவு. நான் வந்து வீடியோவில் காட்டுறது தான் இவ்வளோ டைம் ஆகுது. நம்ம வீடியோலாம் காட்டலைன்னா சீக்கிரமாக பண்ணிடலாம், இவ்வளோ டைம் கூட தேவையில்லை. பாருங்கள், அந்த ஒரு கப் மாவு எடுத்த கடலை மாவு எடுத்ததுக்கு அந்த ஒரு அந்த இடியாப்பம் மேக்கர்லேயே போட கரெக்டாக இருக்குது. இதை வந்து நல்லா மூடிடலாம். மூடிட்டு நம்ம பண்ணிட வேண்டியது தான். ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் இந்த இதை புழிஞ்சு விட்டுடலாம். நல்லா சூடாகட்டும் எண்ணெய். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள எண்ணெய் ஏதோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நாம் பண்ணி வைக்கும்போது ரெண்டு மூணு நாள்லாம் வச்சுருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், எண்ணெயில் இப்படி வந்து நீங்கள் புழியும் போது கையில் சூடு படாமல் பார்த்துக்கோங்க. பிகினர்ஸுக்கெல்லாம் வந்து சூடு படும்போது டக்குன்னு போட்டுறக்கூடாது. பாருங்கள், இப்போ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதில் புழிஞ்சு விட்டால் போதும். இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். சீக்கிரமாக வெந்துடும் இது, சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். பாருங்கள், போட்ட உடனே வந்து ரெடி ஆகிடுது. திருப்பி போட்டுட்டேன். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, பபிள்ஸ் எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து நாம் எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். இது மாதிரி மீதி உள்ளதையும் எடுத்துடலாம். மீதி உள்ளதை இந்த மாதிரியே பண்ணிடலாம். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இதெல்லாம் அப்பப்போ வீட்டில் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் பண்ணி கொடுக்குறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது குழந்தைகளுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரமாக ஆகிடுது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஓமத்தோட அந்த வாசம் எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். மீதி உள்ளதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையுமே இப்படி பண்ணிவிட்டு கடைசியில் நாம் வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு பொரித்து எடுக்கணும். அது இது கூட சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையை போட்டாலும் போதும், இந்த சூட்லேயே நல்லா பொரிஞ்சிடும். பாருங்கள், இதை எடுத்து நாம் அது கூட சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொடுத்துடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? இது வந்து நாம் பொடிச்சு தான், ஓம பொடின்னு தான் பேர். இதை பொடிச்சு தான் நாம் சாப்பிட்றது. இப்படி போட்டுட்டு நம்ம வந்து பொடிச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து கருவேப்பிலை எல்லாமே சேர்ந்து பொடிஞ்சு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு எண்ணத்தை எடுத்து நான் இந்த மாதிரி பொடிச்சு காட்டுறேன்.
பார்த்தீங்களா? கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு பொடிச்சு சாப்பிட வேண்டியது தான். அருமையான omappodi வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு.
என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.